மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மொத்த கோபத்தையும் கொத்தா இறக்கி இருக்கக்கூடிய iran, Israel உடைய மின்சாரங்கள் துண்டிக்கக்கூடிய அளவுக்கு iran Israel மேல தொடர் தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப பதிலுக்கு Israel உமே iran நோக்கி தாக்குதல் நடத்தக்கூடிய இடத்துல ஈரானுடைய ஜெயில்கள் மேலெல்லாம் தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு இந்த போர் அடுத்த கட்ட விரிவை நோக்கி போயிட்டே இருந்துட்டு இருக்குது. இப்பேற்பட்ட நேரத்துல தான் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்ய அதிபர் புத்தினை சந்திச்சு பல முக்கியமான விஷயங்களை கருத்து பரிமாறக்கூடிய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. அமெரிக்காவுடைய தரப்புல இருந்து இங்க யுரேனியம், ஈரானுடைய யுரேனியம் எங்க இருக்குன்றதே அமெரிக்காவுக்கு தெரியாது அப்படிங்கிற பல்வேறுபட்ட கருத்துக்கள் இன்னைக்கு இன்னைக்கு மாலைக்கு மேல இந்த மாதிரியான கருத்துக்கள் வெளியில வந்திருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்திருக்கக்கூடிய பல ஊடகங்கள் இருக்கக்கூடிய தலைப்பு செய்தி என்னன்னா, Israel முழுக்க சைரன் சத்தங்கள் ஒலிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, Israel உடைய பல இடங்கள் ஏவுகணைகளால் தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்ப முக்கிய செய்தியாக மாறி இருக்கு. Israel உடைய பல இடங்கள், மத்திய Israel, தெற்கு Israel, வடக்கு Israel, ஹைஃபாவுடைய பகுதி, இப்படி பல பகுதிகளில் Israel ல பெரிய ஒரு தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. இதுல குறிப்பா பார்த்தோம்னா தெற்கு Israel ல இருக்கக்கூடிய அஸ்தோத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கரெக்டா அவங்களுடைய எலக்ட்ரிக் கார்பரேஷன் Israel உடைய மின்சார இணைப்புகளை நோக்கி நடத்தப்பட்ட அந்த தாக்குதலால அங்க பல மின்சார கம்பிகள், அந்த மின்சார லைன் எல்லாமே ஒட்டுமொத்தமா காலி. இப்ப அங்க அவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல் நடந்ததால அந்த அஸ்தோத் பகுதி முழுக்கவே பெரிய அளவுல மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி டைம்ஸ் ஆஃப் Israel இந்த செய்தியை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு iran ஒரு கடுமையான அட்டாக் ஒன்று நடத்தி இருக்கிறாங்க. இப்போ இதுல ஒரு அடுத்த கட்ட ஒரு சவால் என்னன்னா, இப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி ஒட்டு மொத்தமா அங்க மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தியாச்சு. இந்த மின்கம்பங்களை சரி செஞ்சா மட்டும்தான் அஸ்தோத் பகுதிக்கே இப்போ கரண்ட் வரும். அப்போ இப்போ ஏற்பட்ட நேரத்துல இந்த மின்கம்பங்களை சரி செய்யக்கூடிய வேலைகளை செய்வாங்களா, இல்ல தாக்குதல் இருந்து சமாளிக்கக்கூடிய வேலைகளை செய்வாங்களான்னு சொல்லி Israel உக்கு பல வகையான சவால்கள் காத்திருக்குது. ஆனா இருந்தாலுமே பாதுகாப்பு படை உதவியோட நாங்க கூடிய சீக்கிரமே இந்த மின்கம்பங்களை சரி செய்யறோம் அப்படின்னு சொல்லி Israel அரசு சார்பில் இப்பேற்பட்ட ஒரு அறி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல iran நடத்திருக்கக்கூடிய அடுத்த ஒரு தாக்குதல், அதாவது Israel உடைய ஒரு ஹைவே ரோடு மாதிரி இருக்கு, அந்த ரோட்ல நடத்திருக்கக்கூடிய ஒரு தாக்குதல். ஒரு கார்ல இருந்து இந்த எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ, கார் நல்லா போயிட்டே இருக்குது, அந்த இடத்துல ஒரு ஹைவே ரோட்ல போடப்பட்ட ஒரு ஏவுகணை, சரியான ஒரு அட்டாக்கு. இப்போ iran ராணுவம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐஆர்ஜிசி சார்பில் இருந்து இன்னைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தொடர் தாக்குதல்ல ஹைபர் மிசைல் நாங்க பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. பல பேலிஸ்டிக் மிசைல் மூலியமா அடிச்சிருக்கிறோம், ட்ரோன்கள் மூலியமா தாக்குதல் நடத்திருக்கிறோம், ஸ்பெஷலா இன்னைக்கு ஹைபர் மிசைலுமே இன்னைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த ஹைவே ரோட்ல அந்த ஒரு தாக்குதல் நடந்தோன்னே அவ்வளோ பெரிய ஒரு சேதங்கள் ஏற்படக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த சுத்தி வட்டாரங்கள் இருக்கக்கூடிய பல வாகனங்கள் அந்த இடத்துல சேதம் அடைஞ்சு அந்த ஏரியாவே டோட்டலா டேமேஜ் ஆகக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு சேதங்களை சந்திச்சிட்டு இருக்கு. இது இல்லாம இஸ்ரேலோடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மலைப்பாங்கான பகுதிகள் அங்கேயுமே, அதாவது எல்லாமே இந்த மலைப்பாங்கான பகுதிகள் நம்ம சொல்றது எல்லாமே இஸ்ரேலுடைய ராணுவ தளங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல நம்ம நல்லா நின்று ஒரு விஷயத்தை யோசிக்கணும். iran Israel மேல தாக்குதல் நடத்தக்கூடிய இடங்கள்லாம் பாருங்க, ஹைவே ரோடு, மலைப்பாங்கான இடங்கள், இது எல்லாமே அவங்களோட ராணுவ தளங்கள், அவங்களுடைய போக்குவரத்து சம்பந்தமான இடங்கள் தானே தவிர பொதுமக்கள் குடியிருக்கக்கூடிய இடங்கள்ல iran தாக்குதல் நடத்தல. அது அதையும் தாண்டி சில இடங்கள்ல நடக்கதான் செய்யும். ஒரு போர்னா பல இடங்கள் நடக்கதான் செய்யும். பொதுமக்கள் எங்கேயுமே ம மரணிக்க கூடாது, பொதுமக்கள் இந்த போர்ல பாதிக்கப்படக்கூடாதுன்றத நம்மளுடைய கருத்து. ஆனா இங்கே comparing to Iran versus Israel, இதை கம்பேர் பண்ணி பாருங்களேன். இப்ப Israel iran மேல நடத்தக்கூடிய தாக்குதலால ஈரான்ல நானூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு காலையில ஒரு ஆறு வயது குழந்தை அவங்களோட தாயார் இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அப்ப ஈரான்ல நானூறு பேர் பலியாயிருக்கிறாங்க. ஆனா Israel ல நம்ம பார்த்தோம்னா இருபத்தி நாலு பேர், இன்னும் முப்பது கூட அங்க போய் டச் பண்ணல, இருபத்தி நாலு பேர். அப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, iran ஒரு இவ்வளவு ஒரு பதிலடி தாக்குதல் நடத்தினா கூட பொதுமக்கள் எனக்கு டார்கெட் கிடையாது, உன்னுடைய அராஜகம் இருக்குல்ல, உன்னுடைய ராணுவ அராஜகம், உன்னுடைய இந்த ஒரு அக்கிரம ஆட்சி இருக்குல்ல, இதுதான் என்னோட டார்கெட்டை தவிர பொதுமக்கள் என் டார்கெட் இல்ல அப்படிங்கிறத iran இங்க தொடர்ந்து அவங்களுடைய நடவடிக்கை மூலியமா, அவங்களுடைய தாக்குதல் மூலியமாவே நம்மளால இதை புரிஞ்சுக்க முடியுது. இப்போ மத்திய Israel, ஜெருசலமுடைய பகுதி, தெற்கு Israel, இப்படி பல இடங்கள்ல இன்னைக்கு தொடர் தாக்குதல். நான் சொல்றது இன்னைக்கு காலையில இருந்து மதியத்துக்குள்ள மட்டுமே இந்த தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. இதுல வடக்கு Israel உடைய பகுதிகளில் ஒரு கடுமையான ஒரு தாக்குதல். வடக்கு Israel ல எந்த அளவுக்கு தாக்குதல் நடந்தது அப்படின்னா, இந்த தாக்குதலோட பிரதிபலிப்பு பக்கத்துல இருக்கக்கூடிய ரபலா லெபனான் வரைக்கும் எதிரொலிக்குது. அந்த லெபனான் வரைக்கும் அதோட சைரன் சத்தங்கள் ஒலிக்கக்கூடிய அளவுக்கு, லெபனானோட பார்டர் வரைக்கும் இன்னைக்கு சைரன் சத்தங்கள் ஒலிச்சிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஈரானுடைய தாக்குதல் Israel முழுக்க மிகப்பெரிய அளவுக்கு, Israel முழுக்க ஒரு ரெட் ரெட் ஜோன்ல கொண்டு வந்த மாதிரி, Israel முழுக்க சைரன் சத்தங்கள் ஒலிக்கப்பட்ட மாதிரி. ஏன்னா சில நாட்கள் நம்ம நடுவில் பார்த்திருக்கோம், டெல் அவிவ்ல இன்னைக்கு சைரன் சத்தங்கள் ஒலிக்கப்பட்டதுன்னு. ஆனா இன்னைக்கு மதியம் என்னன்னா டோட்டல் Israel முழுக்கவே சைரன் சத்தங்கள் ஒலிக்கக்கூடிய அளவுக்கு iran தொடர் தாக்குதல் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்துல தான் ஈரானுடைய அல் அம்பியா படை, அந்த படை சார்பில் இருந்து அவங்களோட லெப்டினன்ட் ஜெனரல் இப்ராஹிம் சோல்பாரி அவர் இப்போ ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்கா நடத்தியிருக்கக்கூடிய இந்த தாக்குதல், எங்களுடைய அணுமின் நிலையங்களை நோக்கி நடத்தியிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் அப்படிங்கிறது, இதுக்கு நாங்க கண்டிப்பா பதிலடி கொடுத்தே தீருவோம், முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு பதிலடி கொடுக்கப்படும் சொல்லி அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. கூடுதலா அந்த லெப்டினன்ட் ஜெனரல் கூடுதலான என்ன சொல்றாருன்னா, இறைவன் நாடினால் நாங்க கொடுக்கக்கூடிய பதிலடி அப்படிங்கிறது ஒரு கனமான படி பதிலடியா இருக்கும், அமெரிக்கா வருந்தத்தக்க ஒரு பதிலடியா இருக்கும், உதாரணம் சொல்ல முடியாத ஒரு பதிலடியா இருக்கும். இதுக்கு முன்னாடி இங்க நடந்துச்சே அந்த மாதிரி ஒரு அடிப்பா அப்படின்னு சொல்லி உதாரணமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நீ வருத்தப்படக்கூடிய அளவுக்கு ஒரு கனமான பதிலடி நாங்க கொடுப்போம்னு சொல்லி ஈரானுடைய அல் அம்பியா படை சார்பில் இருந்து இந்த அறிக்கையை இப்ப வெளியிட்டு இருக்கிறாங்க. கூடுதலா பார்த்தோம்னா நேத்து அமெரிக்கா iran மேலே ஒரு தாக்குதல் நடத்தின உடனே கமேனி அவருடைய எக்ஸ்பேஜ்ல ஒரு பதிவு ஒன்று போடுறதை பார்க்க முடிஞ்சது. ஒரு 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 மண்டை ஓடு மாதிரி ஒன்று இருக்குது. அந்த மண்டை ஓடு பாதி உடைக்கப்பட்டு அந்த மண்டை ஓடோட மண்டை அந்த Israel உடைய சிம்பிள், அந்த ஜியோனிச சிம்பிள் அந்த இடத்துல இருக்குது. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன, ஜியோனிச எதிரி பெரிய தவறு செய்து விட்டார்கள், பெரிய குற்றம் செய்து விட்டார்கள், தண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்படுகிறார்கள், தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இந்த அளவுக்கு இவங்களுக்கு கண்டிப்பான தண்டனை இந்த ஜியோனிச பாவிகளுக்கு இருக்கு, அந்த அளவுக்கு மிகப்பெரிய குற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி கமேனி தரப்புல இருந்துமே இந்த பதிவு வந்திருந்த பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு அவங்களுடைய ராணுவ படை, அவங்களுடைய புரட்சிகர காவல் படை, இது எல்லாமே இந்த அளவுக்கு அவங்க நாங்க பதிலடி கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொன்னதாலதான் தொடர்ந்து Israel மேல இவ்வளவு பெரிய தாக்குதல் நடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. அதே நேரத்தில் Israel ஈரானை நோக்கி பல தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல Israel உடைய ஒரு ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அந்த காட்சியை இன்னைக்கு ஈரானே படம் பிடிச்சு இன்னைக்கு சோசியல் மீடியால முழுக்க பரவ விட்டு இருக்கிறாங்க. ஈரானுடைய Israel உடைய ஒரு ட்ரோன் ஈரானை நோக்கி வரும்போது அந்த ட்ரோனை துல்லியமா சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. இது மூலியமா என்ன தெரியுதுன்னா, சமீபத்தில் Israel ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. ஈரானுடைய வான் கண்ட்ரோல் ஃபுல்லா எங்க கண்ட்ரோலுக்கு வந்துச்சு, அவங்களுடைய வான் பரப்பு ஃபுல்லா எங்க கண்ட்ரோலுக்கு வந்துச்சு சொன்னாங்கல்ல. அப்படி வந்திருந்தா ஒன் ட்ரோனை எப்படி அவங்களால வீழ்த்த முடியும்? அப்போ ஈரானுடைய வான் கண்ட்ரோல் அவங்க அவங்க கண்ட்ரோல்ல பக்காவா இருக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. அந்த அளவுக்கு Israel உடைய ஒரு ட்ரோன் அவங்கள நோக்கி வரும்போது அதை துல்லியமா வீழ்த்தி இருக்கிறாங்க. ஆனா இப்ப Israel என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சுட்டு வீழ்த்தினாலும் எங்க ட்ரோன் பத்திரமா இருக்குது அப்படிங்கிறாங்க. நீ அடிச்சாலும் எனக்கு வலிக்கல, நான் செத்து போயிட்டேன், ஆனா நான் உயிரோடு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உருட்டு கதைகளை Israel தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த தாக்குதல்ல பார்த்தோம்னா தொடர்ந்து Israel உடைய எங்கெங்கெல்லாம் வெடிக்குதோ ஒரு கார் இருக்கக்கூடிய போட்டோ இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. அந்த கார் அப்படியே ஒட்டுமொத்தமா பிறண்டு போகக்கூடிய அளவுக்கு iran ஒரு வலிமையான தாக்குதலை நடத்திட்டு இருக்கிறாங்க. Israel உடைய பாதுகாப்பு அதிகாரிகள், மக்களை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகள் முதல் அவங்க தான் பாதுகாப்பா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒரு சத்தம் கட்டு, ஒரு சைரன் சத்தம் கட்டுன்னு உடனே குப்புறப்படுக்கக்கூடிய ஒரு நிலைமைகளுக்கு Israel உடைய அதிகாரிகள் போயிடுறாங்க. அப்ப இப்பேற்பட்ட நிலைமைகள் இருக்கிறதால இப்போ ஐடிஎஃப் சார்பில் இருந்து, Israel ராணுவம் சார்பில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கை என்னன்னா, iran தரப்புல இருந்து தொடர்ந்து இந்த சைரன் சத்தங்கள், தொடர்ந்து ஏவுகணைகள் அங்கிருந்து தாக்கிக்கிட்டே இருக்கிறதால மக்கள் நீங்க பதுங்கு குழிக்கு போயிருங்க, உடனே நீங்க பாதுகாப்பான இடங்களுக்கு போயிருங்க, மறு உத்தரவு அரசு தரப்புல இருந்து மறு உத்தரவு வர வரைக்கும் யாரும் பதுங்கு குழியை விட்டு வெளியே வர வேணாம் அப்படின்னு சொல்லி Israel நேற்று நைட்ல இருந்து நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு மதியம் வரைக்கும் இந்த ஒரே வாசகத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் பதுங்கு குழிக்கு போயிருங்க, எங்க தரப்புல இருந்து மறு உத்தரவு வர வரைக்கும் யாரும் வெளியில வர வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. சரி, இப்ப Israel தரப்புல இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, ஐடிஎஃப்ல இருந்து இப்போ ஒரு முக்கியமான ஒரு செய்தி வெளியிட்டு இருக்காங்க. நாங்க பதிலுக்கு ஈரானை தொடர்ந்து நாங்க தாக்குதல் நடத்திட்டு இருக்கோம், பதினஞ்சுக்கும் மேற்பட்ட மிசைல் மூலியமா நாங்க ஈரானை தாக்குதல் நடத்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா இப்போ தெஹ்ரான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, தெஹ்ரான்ல ரொம்ப பிரபலமான ஒரு சிறை, ஒரு பழங்கால சிறை, ஒரு பழங்கால ஜெயில், அங்க எவின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்கால ஜெயில் ஒன்று இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஈரான்ல ஒரு புரட்சி ஏற்பட்டது இல்லையா, அந்த புரட்சியில இருந்த இந்த இந்த ஜெயிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப, அதாவது நம்ம நாட்டை சொல்ல போனா நம்ம நாட்டுக்கு எப்படி திகார் ஜெயில், திகார் ஜெயில் எப்படி ஒரு அடையாளமா பார்க்கப்படுதோ அந்த மாதிரி இந்த எவின் ஜெயில் அப்படிங்கிறது ஈரான்ல ஒரு அடையாளமா பார்க்கப்படக்கூடிய ஒரு ஜெயில். இந்த ஜெயில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இப்போ Israel ஒரு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. கரெக்டா அந்த ஜெயிலோட என்ட்ரன்ஸ்ல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் பார்க்க முடியுது. அதுல ஒரு வீடியோவுமே வந்திருக்கு, அந்த ஜெயில் பக்கத்திலே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஜெயில யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்ப ஈரானுக்கு எதிராக யாரெல்லாம் உளவு பார்க்கிறாங்களோ, அவங்க உளவு பார்க்கக்கூடிய உளவாளிகள் யாரெல்லாம் கைது செய்யப்படுறாங்களோ அந்த உளவாளிகள் இந்த ஜெயிலில் இருப்பாங்க, சில அரசியல் கைதிகள் இந்த இடத்துல இருப்பாங்கன்னு சொல்லி பல முக்கியமான கைதிகள் வைக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப அந்த மாதிரி இடத்துல ஒரு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. சிறையை நோக்கி இது வரைக்கும் யாருமே தாக்குதல் நடத்தினாங்கன்னு சொல்லி நம்ம எந்த செய்தியுமே பார்த்திருக்க மாட்டோம். ஆனா Israel அதுக்குமே துணிஞ்ச ஒரு நாடு அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாம பல பகுதிகளில் இப்போ Israel தொடர்ந்து தாக்குதல் நடத்துறாங்க. தெஹ்ரானுடைய பகுதிகளில் தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கு, கராஜுடைய பகுதிகளில் தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, கெர்மன்ஷாவுடைய பகுதிகள் சொல்லி பல பகுதிகள் ஈரானுடைய பகுதிகளில் Israel நடத்தக்கூடிய தாக்குதல் ரொம்ப கொடூரமா இருக்கு. அந்த வெடிகுண்டு தாக்குதலை பார்க்கும்போது அவ்வளவு மோசமா இருக்கு. இதுல என்னன்னா இந்த தெஹ்ரான், கெர்மன்ஷா, இந்த ஹராஜி அப்படிங்கிறது எல்லாமே இதெல்லாமே பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள். அந்த இடத்துல இந்த புகைகளை பார்க்கும்போது எவ்வளவு பெரிய ஒரு சேதங்கள் ஏற்பட்டிருக்கும், அங்க இருக்கக்கூடிய மக்களோட நிலைமை என்ன இருக்கும் அப்படிங்கிறதான் இங்க அதுல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியா இருந்துகிட்டு இருக்கு. அப்போ Israel, நான் அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், Israel தரப்புல பாதிப்பு வேற இருபத்தி நாலு, ஆனா ஈரானுடைய தரப்புல பாதிப்புங்கிறது நானூறு பேருக்கு மேல உயிரிழந்திருக்கிறாங்கன்னா Israel தொடர்ந்து பொதுமக்களையும் அவங்களுடைய முக்கியமான அணுமின் நிலையங்கள் இதை மட்டுமே குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுமே இந்த செய்திகள் மூலியமா நமக்கு தெள்ள தெளிவா புரியும். இதுல கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இன்னைக்கு ஐடிஎஃப் சொல்றாங்களே, நாங்க தெஹ்ரானை நோக்கி தாக்குதல் நடத்துறோம், ஈரானை நோக்கி தாக்குதல் நடத்துறோம்னு. அதான் நேற்று தான் trump சொன்னாரு. trump வந்து அங்க அவங்க இருக்கக்கூடிய யுரேனியம் எங்கெல்லாம் தயாரிக்கிறாங்களோ அந்த அணுசக்தி தளங்கள் எல்லாத்தையுமே நாங்க ஒட்டுமொத்தமா அடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு trump ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நெத்தனியா thanks to president அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தேங்க்ஸுமே சொல்லிட்டாரு. அப்ப அவங்களுடைய அணுசக்தி நிலையங்கள் எல்லாம் நீங்க அழிச்சிட்டீங்கன்னா அப்ப இன்னைக்கு ஏன் நீ தாக்குதல் நடத்துற, அப்ப நீங்க சொல்றது பொய் அப்படிங்கறது இன்னைக்கு அம்பலமாயிருக்கு. எப்ப நீ ரெண்டாவது நாளும் தாக்குதல் நடத்திருக்கோ அப்ப நேற்று அழிக்கப்படல, அப்ப trump பேசுனது பொய் அப்படிங்கிறத இன்னைக்கு நெத்தனியாவோட செயல் மூலியமா இன்னைக்கு அம்பலமாயிருக்குது. கூடுதலா இப்ப அமெரிக்கால இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, ஐஏஇஏ இந்த அணுசக்தி சம்பந்தமான விஷயங்களை கண்காணிக்கக்கூடிய ஐநாவுடைய அமைப்பு, இந்த ஐஏஇஏ தலைவராக இருக்கக்கூடிய ரஃபேல் கிராசி அவர் இப்போ ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. ஈரான்ல யுரேனியம் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிற நாலேஜ் அமெரிக்காவுக்கு கிடையாது. இந்த இடத்துல தான் யுரேனியம் இருக்கு, இந்த இடத்துல தான் தயாரிக்கிறாங்க அப்படின்ற எந்த ஒரு தகவலுமே அமெரிக்காவுக்கு கிடையாது. அமெரிக்கா ஈரானை நோக்கி, குறிப்பா அந்த அணுமின் நிலையங்களை நோக்கி தாக்குதல் நடத்தும் போது அந்த தளங்களை நோக்கி தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியே iran அந்த யுரேனியங்கள் எல்லாமே சேஃபான இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஜூன் பத்தொன்பது இருபதாம் தேதியில நடந்த சேட்டலைட் இமேஜ் இதுக்கு ஒரு ஆதாரமா இருக்குது. கிட்டத்தட்ட நானூறு கிலோ அளவிலான யுரேனியத்தை அவங்க வேற இடத்துக்கு சேஃப்டியா கொண்டு போயிட்டாங்க. இந்த நானூறு கிலோ அளவிலான யுரேனியத்தை வச்சு கிட்டத்தட்ட ஒன்பது அல்லது பத்து அணுசக்தி ஆயுதங்களை தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இப்ப அடுத்த கட்ட ஒரு உருட்டை சொல்லியிருக்காங்க. யுரேனியம் எங்க இருக்குன்னே உனக்கு தெரியாது, எப்படி கொண்டு போனாங்கன்றது தெரியாது, அங்க உண்மையில யுரேனியம் அந்த லிமிட்டுக்கு மேலதான் சிக்ஸ்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மேலதான் இருக்கா அப்படின்றதும் தெரியாது. ஆனா இது எதுவுமே தெரியாம நானூறு கிலோ கொண்டு போயிட்டாங்க. என்னவோ இவரு போய் வெயிட் போட்டு பார்த்த மாதிரி நானூறு கிலோ கொண்டு போனாங்க. அதுல ஒன்பது பத்து குண்டு தயாரிக்கலாம்னு சொல்லி இப்படி அமெரிக்கா என்ன எழுதி கொடுக்குதோ, trump என்னெல்லாம் எழுதி கொடுக்குறாரோ அதை பேசக்கூடிய ஒரு நபர்களை தான் ஐஏயோடைய தலைவர்கள் அங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல சர்வதேச அளவுல முக்கியமான ஒரு செய்தியா மாறி இருக்கிறது.
ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி ரஷ்ய அதிபர் புதினை போய் சந்திச்சிருக்கிறாரு. அவரை போய் சந்திச்சு இந்த இந்த தாக்குதல் சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாரு. இதுதான் இன்னைக்கு ஒரு முக்கிய செய்தியாக மாறி இருக்குது. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு தாக்குதல், அதாவது Israel iran மேல தாக்குதல் நடத்தும் போதே புதின் இதை கடுமையா கண்டிச்சிருந்தாரு. இப்போ அமெரிக்கா ஒரு தாக்குதல் நடந்த உடனே உடனடியாக இங்க போய் அவங்க போய் ரஷ்யாவுக்கு போய் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு முள்ள நல்ல ஒரு நட்பு இருக்கக்கூடிய ஒரு நாடு, ராணுவம் சம்பந்தமான பல ஒப்பந்தங்கள் போட்டிருக்கக்கூடிய ஒரு நாடு, அணுசக்தி சம்பந்தமா பல வணிக ஒப்பந்தம் இருக்கக்கூடிய ஒரு நாடுங்கிறதால உடனடியா போய் ரஷ்யாவை போய் சந்திச்சு ரஷ்யாவுடைய முழு ஆதரவை இன்னைக்கு ஈரானை கேட்டுட்டு வந்திருக்கிறாங்க. உங்களுடைய முழுமையான ஆதரவை, அடுத்த கட்ட ஆதரவை நீங்க எங்களுக்கு தரணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கோரிக்கையை iran முன் வச்சிருக்கிறாங்க. இது இல்லாம கமேனி அவர் ரகசியமா ரஷ்ய அதிபர் புத்தினுக்கு ஒரு கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறாரு. அந்த கடிதத்தை இங்க போய் அப்பாஸ் அரக்ஷி போய் புத்தினோட கையிலேயே போய் ஒப்படைச்சு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற தகவலுமே அங்கிருந்து பார்க்க முடியுது. இதெல்லாம் வாங்கி அவங்களுக்குள்ள நடந்த அந்த கருத்து உரையாடல், அவங்களுக்குள்ள நடந்த அந்த விவாதங்கள், இதுக்கு பிறகு புத்தின் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, இந்த கண்டன இந்த இந்த தாக்குதலை நான் வன்மையா கண்டிக்கிறேன். எங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஸ்பாட்லேயே இந்த சம்பவம் நடந்த உடனே கண்டிச்சாரு. அதுதான் இப்போ வரைக்கும் அந்த ஸ்டாண்ட்ல தான் நாங்கள் உறுதியா இருக்கிறோம். ஈரானோட எங்க நட்புங்கிறது ரொம்ப உறுதியா இருக்குது. இந்த தாக்குதல் அப்படிங்கிறது இது ஒரு நியாயமற்ற தாக்குதல் அப்படின்னு சொல்லி புட்டின் ஒரு வன்மையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. நேத்து ரஷ்யாவுடைய பிரதிநிதிகள் ஐநா சபையில போய் அவங்களுடைய வாதங்களை முன் வச்சு, Israel உக்கு நீங்க எந்த ஒரு கட்டுப்பாடுமே போட மாட்டீங்களே, அவங்க அணுசக்தி அணுசக்தி அணு ஆயுதங்களை அவங்க கையில வச்சிருக்கிறாங்க, ஐஐஏோடையோ இல்ல என்பிடியோட எந்த ஒப்பந்தத்திலுமே அவங்க கலந்துக்க மாட்டாங்க, அப்பேற்பட்ட நாடுகளை நோக்கி கேள்வி கேட்காம உங்களுக்கு எல்லா வகையான ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்பு செய்யக்கூடிய iran மேல இப்பேற்பட்ட தாக்குதலை நடத்துகிறேன்னு சொல்லி ரஷ்யாவோட தரப்புல இருந்து தொடர் கேள்விகள் கொடுத்திருக்கிறதால இப்ப ஈரானுக்கு ரஷ்யா அடுத்த கட்ட ஆதரவுகள் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுமே இன்னைக்கு சர்வதேச அளவில் எதிர்பார்க்கப்படுது. கூடுதலா வடகொரியா சார்புல இருந்து ஈரானுக்கு ஒரு முழுமையான ஆதரவு கொடுத்திருக்காங்க. வடகொரியா கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே கொஞ்சம் காட்டமாவே அமெரிக்காவை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. மேற்கத்திய நாடுகள் மேற்கத்திய நாடுகள் ஊக்கப்படுத்தி தான் இப்பேற்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. அமெரிக்கா, Israel இது மாதிரியான நாடுகள், பிரிட்டன் இது மாதிரியான நாடுகள் அவங்களுடைய வணிக லோப நோக்கத்துக்காக அவங்களுடைய நாட்டோட வல்லரசு தன்மைக்காகவே இப்பேற்பட்ட தாக்குதல்களை தொடர்ந்து அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இறையாண்மை கொண்ட நாடு iran, ஒரு இறையாண்மை கொண்ட நாடு. அந்த நாட்டுடைய பாதுகாப்பை நசுக்கிற மாதிரி அந்த நாட்டுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய இந்த காரியங்களை வந்து வன்மையா கண்டிக்கணும். இந்த இடத்துல அமெரிக்காவை வன்மையா கண்டிக்கணும். இந்த அமெரிக்காவுடைய தாக்குதல் அப்படிங்கிறது ஐநாவுடைய சாசனத்துக்கு எதிரான ஒரு தாக்குதல். அதனால அமெரிக்காவுடைய தாக்குதல்ன்றது வன்மையா கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம் சொல்லி வடகொரியா சார்பில் இருந்து இந்த கருத்தை பதிவு செய்றாங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.